நாம் அன்றாடம் பயன்படுத்தும் உணவுப் பொருட்களில் சிந்தட்டிக் ஃபுட் கலர் அல்லது ஆர்டிபிஷியல் ஃபுட் கலர் என்றழைக்கப்படும் செயற்கை நிறமூட்டிகள் வணிக நோக்கில் மக்களை ஈர்ப்பதற்காக சேர்க்கப்படுகின்றன. செயற்கை நிறமூட்டிகளை இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று, அனுமதிக்கப்பட்ட செயற்கை நிறமூட்டிகள். இரண்டு, அனுமதிக்கப்படாத செயற்கை நிறமூட்டிகள். செயற்கை நிறமூட்டிகள் உணவுப் பொருட்களில் சேர்க்கப்படுவதன் முக்கிய நோக்கம் அதன் வசீகர தோற்றத்திற்காக மட்டுமே. விதவிதமான வண்ண செயற்கை நிறமூட்டிகள் உணவுப் பொருட்களில் சேர்க்கப்படுவதால் அதீத வண்ணமயமான உணவுப் பொருட்கள் காண்போரை கவர்கிறது, அவ்வுணவுப் பொருட்களை வாங்க தூண்டுகிறது. இச்செயற்கை நிறமூட்டிகள் உணவில் சேர்க்கப்படுவதால் உணவின் சுவையோ அல்லது சத்துக்களோ அதிகரிப்பதில்லை. மாறாக இச்செயற்கை நிறமூட்டிகள் அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிகமாகும் பொழுது அந்த உணவுப் பொருள் பாதுகாப்பற்ற உணவுப் பொருள், அன்சேஃப் என அறிவிக்கப்படுகிறது. செயற்கை நிறமூட்டிகள் பொதுவாக பச்சை பட்டாணி, டீ தூள், மசாலா பொருட்கள், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போன்ற உணவுப் பொருட்களில் அதிக அளவில் சேர்க்கப்படுகின்றன. செயற்கை நிறமூட்டிகள் சேர்க்கப்பட்ட உணவுப் பொருட்கள், சேர்க்கப்படாத உணவுப் பொருட்களின் வேறுபாடுகளை கண்டறியும் எளிய வழிமுறைகள். செயற்கை நிறமூட்டிகள் F S S A I all அனுமதிக்கப்படும் உணவுப் பொருட்கள்: குளிர்பானங்கள், இனிப்பு வகைகள், ஐஸ்கிரீம்கள், மிட்டாய்கள், ஜாம், ஜெல்லிஸ் போன்ற உணவு வகைகளில் இவற்றில் சில குறிப்பிட்ட அளவில் மட்டுமே அனுமதிக்கப்படுகிறது. செயற்கை நிறமூட்டிகள் F S S A I all அனுமதிக்கப்படாத உணவுப் பொருட்கள்: பால், எண்ணெய், மாவுப் பொருட்கள், டீ, காபி, மசாலா பொருட்கள், காய்கறிகள் மற்றும் பழங்கள் போன்ற உணவுப் பொருட்களில் செயற்கை நிறமூட்டிகள் அனுமதிக்கப்படுவதில்லை. எந்த பயனும் இல்லாத மனதை ஈர்க்கும் செயற்கை நிறமூட்டிகளை தொடர்ந்து நாம் பயன்படுத்தும் போது உடலுக்கு தீங்கு ஏற்பட்டு உடல்நலக்குறைவு உண்டாக வழி செய்கிறது. இது போன்ற செயற்கை நிறமிகள் சேர்க்கப்பட்ட உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய உணவுப் பொருட்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை தமிழ்நாடு உணவு பாதுகாப்புத்துறை திறம்பட செய்து வருகின்றது. பொதுமக்களும் இயன்ற வகையில் வண்ணமிகு உணவுப் பொருட்களின் பயன்பாட்டை தவிர்த்து விழிப்புணர்வுடன் நமது வருங்கால சந்ததியினரான நமது குழந்தைகளுக்கு செயற்கை நிறமூட்டும் வண்ணங்களால் ஏற்படும் தீமைகளிலிருந்து பாதுகாக்க செயற்கை நிறமூட்டிகள் சேர்க்கப்படாத உணவு முறைகளை பின்பற்றி நலமுடன் வாழ நாம் உறுதுணையாய் நிற்போம். நன்றி, வணக்கம்.